அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 8ஆம் தேதி, அதாவது 22/5/2025 ஆண்டு மே மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள்ல எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் சாதகம் இல்லாம இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்தா அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து காமனான விஷயம், சரிங்களா? ஸோ பொதுவாகவே சிம்மம் அப்படின்னாவே எல்லாருக்கும் உதவக்கூடியவங்க தான். ஆனா உதவின்னு யார்ட்டையும் போய் நின்னவும் கிடையாது. கஷ்ட காலத்துலயும் வந்து முடிஞ்ச அளவுக்கு போராடுவாங்க. முடியாத பட்சத்துல அது கிடைக்கலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கி கூட நின்னுப்பாங்க. இந்த வருஷம் கிடைக்கலையா அடுத்த வருஷம் கிடைக்கட்டும், அடுத்த வருஷம் கிடைக்கல அடுத்த வருஷம் கிடைச்சிட்டு போட்டும். இதுக்காக மற்றவங்க கிட்ட போய் உதவி கேட்டு நிக்கிறதோ, இல்லை இதுக்காக மற்றவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளையோ எதையோ வந்து தட்டி பறிக்கிறதோ, குறுக்கு வழியில போறதோ சிம்மம் இது வரைக்கும் கடைபிடிக்காத ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இப்படிலாம் செய்யறதுனால சிம்மம் இது வரைக்கும் நல்லா இருக்குன்னு கேட்டாக்கா 1% கூட கிடையாது. இதெல்லாம் செய்யாதனால தான் இது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த நாள் சிம்மராசிக்கு எப்படி இருக்கும்? கஷ்ட காலங்கள்ல ஒரு நாளா இருக்க போகுதா, இல்ல கஷ்டங்களை மாற்றக்கூடிய ஒரு நாளா இருக்க போகுதா? எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு, மொதல் விஷயம். உறவுக்காருடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகுது, ரெண்டாவது விஷயம். மூணாவதா, முக்கிய விஐபிகள் கிட்ட நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக மாறுது. இப்போ இன்னைக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாள் தாங்க, எழுதி வேணா வச்சுக்கோங்க. ஏன்னா பண வரவு இருக்கு, சொந்த பந்தங்கள் தான் வந்து கஷ்டத்தை கொடுப்பாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால சந்தோஷம் உருவாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லியாச்சு. அதே போல ரொம்ப நாளா ஒருத்தர்கிட்ட இவங்க வந்து நம்ம மனசை வச்சா நமக்கு ஒரு காரியம் நடக்குன்னு எதிர்பார்த்த அந்த நபருடைய ஆதரவுமே கிடைக்குது. ஸோ சிறப்பான நாள் தானே. அதோட உடன்பிறப்புகள் வழியில சகோதரர்கிட்ட நீங்க கேட்ட உதவிகள் கிடைக்கும். அவங்களே ஒரு சிலர் வந்து உதவி கேட்டு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. உதவிகளும் தேடி வரும், உதவி நீங்க செய்யற மாதிரியும் வரும். அடுத்ததான் குடும்பத்துல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ கவனம் தேவை. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கிட்ட கனிவான அணுகுமுறை ரொம்ப அவசியம். ஸோ முன்னாடி சொன்னது ஆட்டோமேட்டிக்கா நல்லது நடக்கிறது, நான் பின்னாடி சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கவனமா இருக்கிறது, புரியுதுங்களா? அதாவது ஒரு நாள்ல நமக்குரிய நல்லது கெட்டதையுமே சமாளிக்கணும், சமவிகிதமா பார்க்கணும். நல்லதை தூக்கியும் வைக்கக்கூடாது, கெட்டதை வந்துட்டு கண்டுக்காமையும் விடக்கூடாது. நீங்க நல்லதை தூக்காம போயிட்டா கூட பரவாயில்லைங்க, கெட்டதை வந்துட்டு ஒதுக்கி வச்சிடாதுங்க. அது பின்னாடி நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும், மனசுல வச்சுக்கோங்க. ஸோ என்ன பண்ணணும், அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும், வண்டி வாகனத்துல போறப்ப கவனமா போகணும். அதே மாதிரி நம்மளுடைய கஸ்டமர்ஸ் தானே நமக்கு கடவுள், அவங்க கிட்ட வந்துட்டு கனிவா பேசணும். ஸோ இந்த நாள் இப்படிதான் உங்களுக்கு தொடங்குது. அதோட இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய நற்பலன்கள் அதிகமாகும். குரு வியாழக்கிழமை அப்படின்னாவே மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதே போல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. குறிப்பா மஞ்சள் நிற உடைகளை வாங்கி துறவிகளுக்கு தானமா கொடுங்க. உடைதானம் உங்களுக்கு உன்னதமான உயர்வை கொடுக்கும். புரியுதுங்களா? அந்த துறவிகள் கிட்ட நீங்க வாங்கக்கூடிய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்களுடைய கஷ்ட காலத்திற்கான வழியை காட்டும். அடுத்த இந்த நாள்ல அடுத்தவங்க பேச்சு கேட்டு அமைதி இழந்து போன குடும்பத்துல மீண்டும் சந்தோஷத்தை கொண்டு வர போறீங்க. சிம்மத்திற்கு நான் என்னைக்கும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தயவு செஞ்சு அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க. அடுத்தவங்க சொல்ற மாதிரி நீங்க என்னைக்கும் கிடையாது. உங்களை நீங்க உயர்வா நினைங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. அதை தோல்வியே வந்தாலும் பரவாயில்ல, அது நீங்க எடுத்த முடிவா இருக்கணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? அப்படி நீங்க உண்மையா இருந்தாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்டு ஏதாவது ஒரு வேலையை பண்ணி வச்சிடுறாங்க. அப்படி குழப்பத்துல கூடிய குடும்பத்துல சந்தோஷத்தை கொண்டு வர போறீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்க முடிவு எடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகம் தான். அதே போல வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. ஆண்களோ பெண்களோ சொந்தமா தொழில் செய்றீங்களா? அதே போல கட்டிட தொழில் செய்றவங்களுக்கு இடைவெளி இல்லாம எலக்ட்ரிஷியன் வேலை பார்ப்பீங்க. எதிர்கால நலன் கருதி நிலத்துல முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்புகளை வந்து தக்க சமயத்துல பயன்படுத்தி ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதோட தொழில் ரீதியா நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வருது. வாழ்க்கையில நீங்க பார்த்த சிக்கல்கள் எல்லாமே விலகுது. பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. உங்களுடைய உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் எல்லாமே விலகுது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள், உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க எல்லாம் விட்டு விலகி ஓடுவாங்க. அதே போல படிப்பு தொடர்பான விஷயத்துல சாதகமான அமைப்பு இருக்கு. மனக்குழப்பம் குறையுது. செயல்பாடுகள் இருந்த தடை தாமதங்கள் விலகுது. புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அதுதான் முன்னாடி சொன்னேன், சாதகமா நடக்கக்கூடிய விஷயங்களை அழகா பயன்படுத்துங்க. ஆனா எல்லா விஷயங்கள்லயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுதான் பண்ணணும் அதான் பண்ணலாம் கிடையாது. எதை செஞ்சாலும் சரி, நமக்கு நல்லதாவே நடந்தாலையும் விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல பெரியவங்களுடைய ஆதரவினால வீட்டுல வந்து நன்மைகள் நடக்கும். குடும்பத்துல பொருளாதார நிலையில உயர்வு ஏற்படும். உடல் உபாதைகளால மருத்துவமனைக்கு போறதுக்குமே வாய்ப்பு வரும். சந்திராஷ்டமம் தொடர்வதனால வழக்கமான வேலைகள்லையுமே நிதானம் அவசியம். இதோட இன்னைக்கு ஒரு சிலர் வந்து தூக்கம் இன்மையால அவதிப்பட்டிருப்பீங்க. உறவுக்காருடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி இருக்கும். அலுவலகத்துல ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகும். ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. உழைப்பு அதிகமாகும். முயற்சிகள்ல கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. வெளியூர் பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. தொழில் இருந்த தடைகள் விலகுது. எதிர்பார்த்த பணம் வருது. எதையுமே துணிந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்படி செயல்பட்டீங்கன்னாக்கா வெற்றியும் காண்பீங்க. மனசுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இதோட இன்னைக்கு சிம்மம் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய செயல்பாடுகள்ல எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றதுக்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சாதகமாவே நடக்குதுன்னு நினைச்சிடாதீங்க, பாதகமாவே நடக்குதுன்னு நினைச்சிடுங்க. ரெண்டுமே கலவையா தான் இருக்கும். அதை நீங்க கரெக்டா ஹேண்டில் பண்ற விதத்துல தான் அது நல்லதாகவும் மாறுறதும் இல்லை வந்து பாதிப்பை ஏற்படுத்துறதும். சரிங்களா? அதே போல இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், மனசுல சங்கடம் வந்து விலகும். பொருளாதாரத்துல ஆனா சிறந்து விளங்குவீங்க. நீங்க நினைச்சது ஒவ்வொன்றா நடக்கும். ஆனா கவனம் தேவை. திரும்ப திரும்ப சொல்றதுதான், கவனம் கவனம் தான். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நாள் தாங்க. தடைகள் ஆகல, நண்பர்கள் உறுதுணையா இருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க திட்டம் போட்டு வச்சிருந்த வேலையை மாத்தி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரையங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீண் செலவா வரைய செலவாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இதோட இன்னைக்கு திரும்பவும் சொல்றேன், சந்திராஷ்டமம் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஆளுங்கிட்டலாம் ஏதாவது மீட்டிங் ஏதாவது இருந்துச்சுனாக்கா தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. அது நமக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது. நம்ம அவங்கள தான் பெரிய ஹோப்பா வச்சிருப்போம். அதே மாதிரி பேச்சுக்களை நிதானம் தேவை, செயல்பாடுகளை நிதானம் தேவை. எதை செய்யறதுக்கு முன்னாடி எதை பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு அதோட முடிவு இதுவாக இருக்குமான்றதை பார்த்து பார்த்து பக்குவம் பேசுங்க. அதே போல பார்த்து பார்த்து பக்குவமா செயல்படுங்க. உங்க ராசிக்குள்ள சந்திராஷ்டமம் இருக்கு. அதே போல சுபகாரியங்கள் தள்ளி வைக்கிறதுமே இன்னைக்கு நல்லதுதான். அதுவா நடந்தா விட்டுருங்க. நீங்களா முயற்சி பண்ணி இழுத்து பிடிச்சி இல்லை நீங்க செஞ்சே ஆகணுன்ற மாதிரிலாம் செஞ்சீங்கன்னாக்கா அது கண்டிப்பா நமக்கு நல்லது இல்லை. அதே போல இன்னைக்கு நாள் முழுக்கவே இறைவனை வேண்டுவது ரொம்ப நல்லது. இதோட சொந்த பந்தங்கள்கிட்டயும் அக்கம் பக்கம் வீட்டார்கிட்டயும் நட்பு ரீதியாகவும் பார்த்து பக்குவமா பழகுங்க. நீங்க ஒண்ணு சொல்ல போய் அங்க வந்து வேற மாதிரி மாறிடும். அது பிரச்சனையை உண்டாகிறதுக்கும் பகையை உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நாள்ல பிள்ளைகளுடைய போக்குல கவனம் வச்சுக்கோங்க. மனைவி வழியில உதவிகள் உண்டு. குடும்பத்துல நீண்ட நாட்களாக நீங்க நினைச்ச நல்ல காரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்களால பயனடைவீங்க. வேலையாட்கள் கிட்ட உங்க கீழே வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட பணிவாக பேசி வேலை வாங்குறதும் நல்லது. தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்கள் மூலம் உங்க தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நடைபாதை வியாபாரிகளாக இருந்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து நல்ல விற்பனை கூடும். பெண்கள் வந்து நகை விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தடைப்பட்ட சுபகாரியங்கள் வீட்டுல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈகோ பிரச்சனையால கணவன் மனைவி கிட்ட இருந்த அந்த பிரிவுங்கிறது மறையுது. பரஸ்பரம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க விட்டு கொடுத்து நடக்கிறது நல்லது. அதே போல நெருடலான தர்ம சங்கடமான சூழ்நிலை எல்லாமே இனி நீங்க தான் போகுது. ஆனா அது எல்லாமே நீங்க அமைதி காப்பதனாலையும், புரியுதுங்களா, பொறுமையை கடைபிடிச்சு நிறுத்தி நிதானமா செயல்படுவதனாலே மட்டும்தான் அது வந்து விலகி போகும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சம்பள உயர்வு உண்டாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்க வேலையில ரொம்ப கவனமா இருக்க. மேல் அதிகாரிகிட்டலாம் வாயே பேசாதீங்க, அவங்க சொல்றதை செஞ்சுட்டு போங்க. அதே போல தந்தையின் சொல்லுக்கு செவி சாய்க்கிறது நல்லது. வேலை தரவங்களுக்கு புதிய உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மளிகை கடையோ சில்லறை வியாபாரமோ சரினாக்கா லாபம் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். அதே மாதிரி அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு கட்சி தலைமையுடனான மோதல்கள் விலகுது. தொண்டர்களுடைய அந்த புகைச்சல் இருக்கு இல்லையா, கோஷ்டி பூச்சல் இருக்கு இல்லையா, அது எல்லாமே விலக போகுது. அதே போல கூடுமான வரைக்கும் குடும்பத்தை வந்து கொஞ்சம் கவனமா இன்னைக்கு பாத்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் சிக்கனமா இருக்கிறதும் நல்லது. இதோட இன்னைக்கு விலகி போனவங்க, நீங்க வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போனவங்க திரும்ப வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு நிப்பாங்க.
ஆனா அவங்களுக்கு உதவி செய்யுங்களே தவிர்த்து திரும்பவும் அவங்க கிட்ட உறவாடுவது தவறு. அதே போல வேலையாட்கள் கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கால்நடை சார்ந்த பணிகள்ல கவனம் தேவை. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருந்தாலும் வருமானத்துல கொஞ்சம் தடைகள் உண்டு. அதே போல மனசுல நேர்மறை எண்ணங்களோட செயல்பட பாருங்க. இது நடக்காது, இது முடியாதுன்ற மாதிரி ஒரு சில எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். அதுக்கு இடம் கொடுக்காம இல்ல நடக்குங்கிற அந்த பாசிட்டிவான திங்கிங் மட்டும் அதிகமா வச்சுக்கோங்க. இல்லம்மா என்னால அப்படின்னு யோசிக்க முடியலன்னு நினைச்சீங்கன்னாக்கா தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. மனசுல வந்து கடவுளை நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே போல அலுவலகம் தொடர்பான பணிகள்ல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இன்னைக்கு முழுக்க முழுக்கவே வந்துட்டு சிம்மம் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாள். வேகத்தை தவிர்த்துட்டு எதை எப்படி செய்யணுங்கிறத ஒரு கண்ணும் கருத்துமா இருந்துக்கோங்க. மேலும் இந்த நன்னாள்ல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உஷாரா இருக்க வேண்டிய நாளுங்க. ஒரு சொல்லு போச்சுன்னா குடும்பத்துடைய ஒட்டுமொத்த சந்தோஷமும் கெட்டு போகிறதோட வாய்ப்பு இருக்கு. உற்றார் உறவுக்காரங்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. கணவர் மனைவி உறவுகிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. குடும்பமான வரைக்கும் இன்னைக்கு அமைதி காத்துட்டீங்க, தெய்வத்துடைய வழிபாடை மட்டும் மேற்கொண்டுட்டாவே போதும், குடும்பத்துல எந்த ஒரு சிக்கலும் வராம பாத்துக்கலாம். ஆல்ரெடி சிக்கலா தான் இருக்கு அப்படின்னாலே அது பெருசா மாறாம பாத்துக்கலாம். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு வளர்ச்சி இருக்குங்க, லாபம் இருக்கு. ஆனா போட்டியாளர்களா இருக்காங்க பாத்தீங்களா தொழில்ல, அவங்க கிட்ட உஷாரா இருங்க. எப்பவுமே அலாட்டா இருக்கிறது மட்டும் தான் நல்லது. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா பணியிட சூழல் உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்கும். ஏன்னா கூட வேலை பார்க்குறவங்க உங்ககிட்டயே வந்து நல்லா பேசிடுவாங்க. ஆனா மேலதிகாரி கிட்ட போயிட்டு நீங்க தான் பேசுனீங்க அப்படின்ற மாதிரி வேற மாதிரி திருப்பி விட்டுருவாங்க. குறிப்பா உங்க வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க வேலைக்கு எடுத்துட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டா பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் பாத்துக்கலாங்க, அப்புறம் செஞ்சுக்கலாங்கன்னுவாங்க. இல்ல கொடுங்க நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வேலையை கெடுத்துட்டு அவங்க நட்பெயர் வாங்குவாங்க. உங்களுடைய நட்பெயரை கெடுக்கிறது தான் அவங்களுடைய ஒரு நோக்கம். உஷாரா இருந்துக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறங்க. இந்த நாள்ல இந்த நேரத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் எல்லாரையுமே அனுசரிச்சு நீங்க நடந்தக்கூடிய நாளா இருக்கு. மற்றபடி மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். அதே போல அமைதியா செயல்படினாக்கா நினைச்சதை சாதிச்சுக்க முடியும். மனசுக்கு வந்து தெளிவு உண்டாகும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இதோட ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு அனுசரணை தான் உங்களுக்கு ரொம்ப அவசியம். அடுத்து பூரம் நட்சத்திரம். நண்பர்களால காரிய அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய வேலையிலுமே நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் மறையுது. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க, வெற்றியும் அடைவீங்க. எல்லாத்தையும் தாண்டி ஒரு வரியில சொன்னாக்கா இன்னைக்கு விரயங்கள் உண்டாகும், உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். அலைச்சல்கள் இருக்கும். கூட்டு தொழில உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். அதே போல நண்பர்களுடனான பிரச்சனைகள் விலகுது, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. மேலும் மற்றவங்களுக்கு நீங்க கொடுத்த கடனை திரும்ப பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் விவேகத்தோட செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு கவனமா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். இந்த நாள் இன்னும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சாக்கா நாள் முழுக்கவே குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவையும் மனசுக்கு நிறைவையும் எடுத்த காரியங்கள்ல சாதகமான முடிவையும் ஏற்படுத்தும். புரிஞ்சுதுங்களா? இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி ஒரு நாள் சமாளிக்கிற மாதிரி இல்லாம சாதிக்கிற மாதிரி அமையட்டும். தெய்வங்கள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள்.